ஹலோ.
வாக்குண்டா நல்ல மனமுண்டா வால் மலராயினோ கொண்டா
ஆமா.
மேனி நொடுங்காது பூ கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையா உன்பாதோ
தும்பிக்கையா உன்பாதம்.
தப்பாமல் சார்வாதோ அந்த மகே.
ஏ ஆ.
குடத்தை மைக்கிங் சவுண்ட் வைங்கண்ணே. வெள்ளை களையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பால் வெள்ளை
வீற்றிருப்பால் வெள்ளை.
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு எங்களை
ஆமா.
சரியாசனத்தில் வைத்து அரியாசனம் காத்த தாயே.
ஏ ஆ.
பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்கன் ஆண்டவன் பகவான் நினைத்து தவம் இருக்க தவத்தினுடைய மகிமையினாலே மூன்று விரலாலே முடிக்க வரத்தை வாங்க ஆண்டவன் பகவானை பரிசோதனை செய்ய பகவான் 33 கோடி முனிவர்களையும் தேவர்களையும் ஒரு பிருந்தாவனமாக்கி செவ்வரளி மூட்டுக்குள்ளே சிவபெருமான் ஒளிந்திருக்க
தவம் இருக்க முடிக்க வரத்தை வாங்க பரிசோதனை செய்ய ஆமா ஒரு பிருந்தாவனமாக்கி சிவபெருமான் ஒளிந்திருக்க
ஆயனந்த கோபால கண்ணன் அவதாரமாக கரூர் பட்டணத்திலே கம்சந்தங்கை தேவகியால் திருவயத்திலின் அழகு கோபால கண்ணன் பிறந்து கம்சராசனுடைய வதையை முடித்து அப்படியே மாய மோகினி அவதாரம் எடுத்து வல்லரக்கன் படுத்திருக்கும் வழியாக வர மாய மோகினி அவதாரம் எடுத்து அரக்கனுடைய போரை முடித்து அத்தானே பகவானே அரக்கனை கொண்டு வந்தேன், ஆதிவல்லி கைலாசம் போங்கள் என்று ஆண்டவன் பகவானிடத்திலே சொல்ல அப்ப பார்த்தார் பகவான், அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் போக மாட்டேன் என்று பகவான் மறுக்க ஆயிரம் சுரூபத்தில் அழகான காச்சுரூபத்தை எடுத்தவுடனே
அவதாரமாக கண்ணன் பிறந்து பதையை முடித்து அவதாரம் எடுத்து ஆமா போரை முடித்து கொன்று வந்தேன் பகவானிடத்திலே சொல்ல பகவான் காட்டாவிட்டால் பகவான் மறுக்க காசு ரூபத்தை எடுத்த உடனே மெய் மறந்து
பெண் என்று மெய் மறந்து எம்மா அவரும் ஓட இவரும் ஓட அந்த ஆட்டு மந்த விரண்டு ஓட இரு வேறும் ஓடும் போது அம்மா அத்தானோட உதிரம் அது ஏன்னா உள்ள கொஞ்சம் ஏற்றி வைங்கண்ணே.
அவரும் ஓட இவரும் ஓட ஆட்டு மந்த விரண்டு ஓட இருவேறு ஓடும் போது அத்தானோட உதிரம் அது
அந்த பூமியில விழுந்ததானால் ஏ பூமாதேவி தாங்க மாட்டாள் அம்மா என்று எண்ணி எம்பெருமாள் அவர் இருகரத்தை தான் உயர்ந்தி அந்த பக்கத்தில தான் இருந்த நல்ல வெங்கல பாறையில
பூமியில விழுந்ததானா பூமாதேவி தாங்க மாட்டா என்று என்னை எம்பெருமா அவர் இருகரத்தை தான் ஏந்தி பக்கத்தில தான் இருந்த வெங்கேல பாறையில பாறையில எரியும் போது
அம்மா பாறையில எரியும் போது அங்க பாலகண்டா தான் தெரித்து
பாறை ரெண்டா தான் தெரியுது.
பிறக்குதையா ஒரு குழந்தை.
ஐயா பிறப்புதையா ஒரு குழந்தை கையதியில கவுண்டலமா கழுத்ததியில துளசி மாலை வட்ட நல்ல தலப்ப கட்டி பங்குனி மாசையிலே 18ஆம் தேதியிலே கற்கடக லக்கணத்தில் அரியும் சிவனும் சேர்ந்ததாலே உத்திரம் அந்த நட்சத்திரம் ஆலே.
ஏ கையாதியில கமண்டலமா, நல்ல கழுத்ததியில துளசி மாலை, அங்க வட்ட நல்ல தலப்ப கட்டி நல்ல பங்குனி மாத்தையில அழகு 18ஆம் தேதியிலே எம்மா கருக்கடக லக்கணத்தில் அங்க அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அங்க உத்திரம் வந்த நட்சத்திரம் அங்க அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அவர் ஐயனாரு கையனாரா நல்ல அவனியில பிறக்க போறார். அவருக்கு பூணூலம் பொற்பிரம்பா ஐயா பொன்னால தாழ்வடாமா ஐயா வெள்ளியால பூணூலா உனக்கு விளைமதியா தாழ்வடாமா ஐயா பாதாள வந்த தெய்வம் என் வரத்துக்கார ஐயனாரும் அரியும் சிவனும் சேர்ந்ததினால் அரிகரி புத்திரன் ஐயனார் சாஸ்தா வந்துதான் பிறந்தார். அரியென்ற பொருளுக்கு நிகரேதும் கிடையாது.
அரியென்ற பொருளுக்கு நிகரேதும் கிடையாது.
ஹலோ ஹலோ, ஏன்னா உள்ள உள்ள பெட்டியில கொஞ்சம் சவுண்டு கொடுங்கண்ணே. ஹரிநமோ என்ற ராமா ராமா ராமா.
அரிநாமோ என்ற ராமா ராமா ராமா.
ஐயா ஹரிநமோ என்ற ராமா ராமா ராமா.
அரிநாமோ என்ற ராமா ராமா ராமா.
ஐயா அவனி உலகினிலே ஹரிராமா, அவனி உலகினிலே ஹரிராமா அருள்வாக்கு தாராய் ராமா ராமா ராமா.
ஹரிராமா உம்மை பாட, ஹரிராமா உம்மை பாட, அவனி உலகினிலே ஹரிராமா உம்மை பாட, அவனி உலகினிலே ஹரிராமா உம்மை அருள்வாக்கு தாரும் ஐயா.
அப்படியே ஐயா பிள்ளை இல்ல மன்னனுக்கு பிள்ளை களிகள் தீர்த்த,
பிள்ளையெல்லாம் மன்னனுக்கு பிள்ளை களிகள் தீர்த்த,
ஐயா பிள்ளை இல்ல மன்னனுக்கு பிள்ளை கள்ளிகள் தீர்த்த
பிள்ளையெல்லாம் மன்னனுக்கு பிள்ளை களிகள் தீர்த்த
என் பெருமாளே ரகுராமா ராமா ராமா.
பெருமாளே ரகுராமா
ஐயா பெருமாளே ரகுராமா ராமா ராமா.
பெருமாளே ரகுராமா ராமா ராமா. ஏ
ஐயா மதலை இல்லா தசரதற்கு மதலை கல்லிகள் மதலை இல்லா தசரதற்கு மதலை
மதலை களிகள் தீர்த்த அதற்கு மதலை களிகள் தீர்த்த
மாயவனே ரகுராமா ராமா ராமா.
மதலையில்லா மன்னனுக்கு மதலை களிகள் தீர்த்த மதலையில்லா மன்னர்
ஐயா மதலை இல்லா தசரதற்கு மதலை கல்லிகள் தீர்த்த
மாயவனே ரகுராமா.
ஐயா தாடகையால் போர் முடித்து தவமுனிவர் வேள்வி காத்த.
தாடகையால் போர் முடித்து தவமுனிவர் வேள்வி காத்த.
ஐயா தாடகை போர் முடித்து தவமுனிவர் வேள்வி காத்த
தாடகை போர் முடித்து தவமுனிவர் வேள்வி காத்த
எந்த தாமோதரா ரகுராமா ராமா ராமா.
தாமோதரா ரகுராமா.
கல்லாக இருந்தவரை பெண்ணாக ஆக்கி வைத்த, கல்லாக இருந்தவரை பெண்ணாக எங்க அண்ணனே ரகுராமா ராமா ராமா.
பெண்ணாக ஆக்கி வைத்த அவரை பெண்ணாக ஆக்கி வைத்த கல்லாக இருந்தவளை பெண்ணாக ஆக்கி வைத்த கல்லாக இருந்தவளை பெண்ணாக ஆக்கி கண்ணனே ரகுராமா.
அப்படியே ஐயா யாரும் வளைக்க முடியவில்லை நீர் ஒடித்து.
யாரும் வாழைக்க முடியாவில்லையோ நீர் ஒடித்தே.
ஐயா யாரும் வளைக்க முடியவில்லை நீர் ஒடித்து
யாரும் வாழைக்க முடியாவில்லையோ நீர் ஒடித்தே.
சீதை மனம் புரிந்த ராமா ராமா ராமா.
சீதை மனம் புரிந்த ராமா.
ஐயா சீதையை மனம் முடித்து சிறப்புடனே தங்கி இருந்து, சீதையை மனம் முடித்து சிறப்புடனே தங்கி இருந்து அயோத்திக்கு வந்த ராமா ராமா ராமா.
இருந்து சிறப்புடனே தங்கியிருந்து சீதையை மனம் முடித்து சிறப்புடனே தங்கி, சீதையை மனம் முடித்து சிறப்புடனே தங்கி அயோத்தி வந்த ராமா.
அப்படியே ஐயா அன்னை சீதா மணம் முடித்து ஹரிராமானீரோ வந்து.
அன்னை சீதா மணம் முடித்து ஹரிராமா நீரோ வந்து.
ஐயா அன்னை சீதா மணம் முடித்து ஹரிராமானீரும் வந்து.
அன்னை சீதா மணம் முடித்து ஹரிராமா நீரோ வந்து.
அயோத்திக்கு வந்த ராமா ராமா ராமா.
அயோத்தியே வந்த ராமா ராமா ராமா.
ஐயா அயோத்தி தலைவராக ஹரிராமானீரும் அயோத்தி தலைவராக ஹரிராமானி அரியாசனோ அமர்ந்த ராமா ராமா ராமா.
வந்து. நீரோ வந்து. அயோத்தி தலைவராக ஹரிராமா நீரோ.
அப்படியே.
அயோத்தி தலைவராக ஹரிராமா நீரோ. அரியாசனம் அமர்ந்த ராமா.
தந்தன்னை தொம் தன்னன்னை தனன்னா தன்னை நன்னானா.
தானை தன்னானா.
அப்படியே தானே தந்தன் தன்னன்னை தனன்னா தனை நன்னானா.
தானை தந்தானா. தானை தன்னானா.
தானை நன்னானா.
தானை
நான் சுடலையோட கதைகள் பாடு அந்த சொக்கேசாயன கருள்வார். இந்த வேம்படி மாடனோடு மாடனோடு ஐயா வரலாறை நானும் பாட நானும் பாடு.
மாடனோடு
மாடனோடு.
வரலாறு
நாங்கள் பாட. அதாவது இந்த அகில உலகமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய இந்த ஐயாபுரம் நன்னகரத்திலே
ஆமா. பெயர் வழங்கி வரக்கூடிய இந்த ஐயாபுரமா நன்னகரத்திலே
ஊருக்கு மத்தியில் அமர்ந்திருக்கிறாரே எங்கள் ஐயா இந்த வேம்படி மாடசுவாமியுடைய ஆலயத்தில்.
மாடசுவாமியுடைய ஆலயத்தில்.
வேம்படி மாடன்னு சொன்னா மாயாண்டி சுடலையுடைய மற்றும் ஒரு அவதாரம்.
ஆமா. அவதாரம் அவதாரம்.
ஆகையினால் இந்த வேம்படி மாடனுடைய ஆலயத்தில் ஐயாவுக்கு சாம கோயில் குடைவிழா ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆலயத்தில் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை என்று ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
வெள்ளிக்கிழமை என்று ஆமா.
ஆகையினால் எங்கள் ஐயா இந்த வேம்படி மாடனுடைய வரலாறை நாமளை பாட சொல்லி இருக்கிறார்கள்.
ஆகையினால் வரலாறை சொல்லியிருக்கிறார்கள்.
அதாவது இந்த வேம்படி மாயாண்டி சுடலை இந்த மாடசுவாமியுடைய கதையை ஒவ்வொரு வில்லிசை கலைஞர்களும் ஒவ்வொரு வழியாக படித்திருக்கலாம்.
ஆமா, கதையை அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், பக்கத்தில் மேலதாள குற்றங்கள், அது மட்டும் இல்லம்மா, கதை படிக்கும் போது முன் சொல்லை பின் சொல்லாகவோ, பின் சொல்லை முன் சொல்லாகவோ.
ஆமா, படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள். வேற என்னய்யா? ஆமா, பின் சொல்லாகவோ. நல்லா இருக்கியா உன் கதை?
என்னம்மா?
முன்னாடி உள்ளதை பின்னாடியும், பின்னாடி உள்ளதை முன்னாடியும் பெரட்டி பெரட்டி சொல்றதுக்கு தான் ராமர் முருகேசன் வேணும்னு கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கோம்.
முன்னாடியும் ஏம்மா அப்படி இல்லம்மா, ஒவ்வொரு வில்லுக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி கதையை படிச்சிருப்பாங்க.
ஆமா, ஒவ்வொரு மாதிரி பெரட்டி பெரட்டி.
அதுக்கு தான் மக்கள் செல்வன் வந்திருக்காரோ.
ஆகையினால் ஒவ்வொரு வில்லுக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி படிச்சிருப்பாங்க.
ஆமா, படிச்சிருப்பாங்க.
ஏம்மா இப்ப நம்ம இங்க படிக்கணும்னு ஐயா, ஐயா வேம்படி மாடன் கதையை எடுத்து போடுறதுக்குன்னு தென்காசிலேயே பேரும் புகழும் வாங்கி வரக்கூடிய யூடியூப் சேனல்.
என்னய்யா? ஆமா ஆமா ஆமா.
எந்த சேனல்மா?
எந்த சேனல் ஐயா?
மக்கள் செல்வன்னா மக்கள் செல்வன் தான்.
அதுதானே ஆச்சரியமா இருக்கு.
ஆகையினால் ஏம்மா நம்மளை தேடி வரலம்மா, ஐயாவோட வரலாறு எடுக்கணும்னு வந்திருக்காங்க.
ஆமா, உன்னைய தேடி வந்திருக்காங்கல்ல. ஆமா, அப்படியா?
ஆகையினால் இன்னைக்கு இது இளந்தலைமுறை வில்லிசை கலைஞர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் அத்தனை பேரையும் வெளி உலகத்துக்கு எடுத்துக்கொண்டு காட்டியிருக்கக்கூடிய தென்காசி மக்கள் செல்வன் யூடியூப் சேனல்.
ஆமா, இருந்தாலும் ஆமா, மக்கள் செல்வன் YouTube channel.
அது மட்டும் இல்லம்மா, மிஸ்டர் தென்காசி 360 ஆமா அப்படியும் ஒரு சேனல் இருக்கு.
ஆமா ஆமா, அண்ணா அப்ப 2 சேனல் வச்சிருக்காங்க.
ஆமா, 2 சேனல் வச்சிருக்காங்க.
ஆமா
குறிப்பா தென்காசி மக்கள் செல்வன் சொன்னா அதுல வராத கிராமிய கலைகளும் இல்ல.
ஆமா, இல்லை இல்லை.
ஐயா கருப்பசுவாமி அருள்வாக்கா இருக்கட்டும், எல்லாமே அண்ணன் எடுத்து ஒளிபரப்பாக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
இன்னைக்கு ஏகப்பட்ட வில்லிசை கலைஞர்களை வெளி உலகத்துக்கு எடுத்துக்கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
கலைஞர்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம ஐயாவுடைய வரலாறும் ஐயாபுரத்துல அண்ணி மாயாண்டி இந்த வேம்படி மாட வரலாறும் அண்ணனோட சேனல்ல வரும்.
ஆமா, வரும் வரும்.
ஆகையினால் அதாவது ஒவ்வொரு வில்லிசை கலைஞர்களும் ஒவ்வொரு வழியாக படித்திருக்கலாம், அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆமா ஆமா, படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் எந்த விதமான குற்றமுறைகள் இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து பிழை பொறுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரமெடுத்து வணங்கி.
ஆமா, குற்றங்குறைகள் இருந்தாலும் ஒரு சிறு தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ தன்மை போலாக நாங்க கும்பிட்டுட்டோம், எங்களை விட்டுருங்க, சாயந்துக்காரம்மா தான் சிலையா உட்காந்துருக்காங்க, தூக்கிட்டு போயிருங்க.
ஆமா, சாயந்தரமா தூக்கிட்டு போய் என்ன பண்ண?
சிலைக்கு அருள் வந்து ஆடிச்சுன்னா எப்படி ஆடும் தெரியுங்களா?
அது சரிதாம்மா.
குலச்சையில பாத்தீங்களா?
அதாவது ஆண்டி மாயாண்டி மாநிலத்தில் வேறாண்டி
ஆமா ஆமா,
வேறாண்டி என் பேச்சி மகன் சுடலையாண்டி
மகன் சுடலையாண்டி
அந்த மூவாற்றாங்கரையில அமர்ந்திருக்கும் எங்கள் ஐயா அந்த சீவல பேரி சுடலை ஐயா,
இவள பேரி சுடலை ஐயா.
என் உய்காட்டு மாயாண்டி
ஆமா,
ஆறுமுகமங்கலத்து என் ஐகோட்டு மகராஜா,
ஐகோட்டு மகராசா.
இந்த ஐயாபுரத்தை காக்க வந்த எங்கள் ஐயா வேம்படி மாட சுவாமி வருவார், நமக்கு ஒரு காலம் வரைவில்லையே.
ஏ
அதாவது ஆண்டவன் பகவானும் அம்மையுமை பார்வதியாலும் அது எப்பேற்பட்ட கைலாசம் பாருங்க.
ஆமா, பார்வதியாலும் எப்பேற்பட்ட கைலாசம்.
இந்த பார்வதியால் மீள் பிறந்த வெள்ளி கைலாசோ,
பார்வதியால் மேல் பிறந்த வெள்ளி கைலாசோ.
ஐயா விஷ்ணு பகவான் வாசம் செய்யும் வெற்றி கைலாசோ,
அந்த விஷ்ணு பகவான் வாசம் செய்யும் வெற்றி கைலாசோ.
எம்மா 8 லட்சம் மனுக்களுக்கு அளக்கும் கைலாசோ,
அந்த 8 லட்சம் மனுக்களுக்கு இறை அளக்கும் கைலாசோ.
அவர் படைத்து விட்ட மனுக்களுக்கு படி அளக்கும் கைலாசோ,
அங்க படைத்து விட்ட மனுக்களுக்கு படி அளக்கும் கைலாசோ.
அங்க 33 கோடி முனிவர் வாழும் கைலாசோ,
அங்க 33 கோடி முனிவர் வாழும் கைலாசோ.
எம்மா பச்சமாளும் லட்சுமியும் பார்த்த கைலாசோ,
அந்த பச்சைமாலு லட்சுமியும் பார்த்து கைலாசோ.
அந்த கடிய வல்லரக்கன் அவன் கண்ட கைலாசோ,
அந்த கடிய வல்லரக்க அவன் கண்ட கைலாசோ.
எம்மா 48 லட்சம் ரிஷிமார் வாழும் கைலாசோ,
எட்டு மார்கள் வாழும் கைலாசம்.
எம்மா எடுத்து விட்ட மனுக்களுக்கு இறை அளக்கும் கைலாசோ,
அந்த எடுத்து விட்ட மனுக்களுக்கு இறை அளக்கும் கைலாசோ.
அங்க தானாக முளைத்ததோரு தங்க கைலாசோ,
அங்க தானாக முளைத்தது ஒரு தங்க கைலாசோ.
அந்த சிவனு சக்தியுமாய் சேர்ந்த கைலாசோ,
அந்த சிவனும் சக்தியுமா சேர்ந்த கைலாசோ.
எம்மா ஆண்டவனும் பகவானும் அரசாளும் கைலாசோ,
அந்த ஆண்டவனும் பகவானும் அரசாளும் கைலாசம்.
அங்கே ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் இருந்தாலும் கைலாசோ,
ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் இருந்தாலும் கைலாசம்.
பாரவல்லி கைலாசத்தில் ஆண்டவன் பகவானும் அம்மை உமை பார்வதியாலும் அரசிருந்து வாரா.
அதாவது தானாகிய முளைத்த அந்த பொன்னுவள்ளி கைலேங்கிரி பர்வதத்திலே
கைலேங்கிரி பருவதத்திலே
ஆண்டவன் பகவானோ அம்மையுமை பார்வதியாலும்
சேர் எடுத்து போட்டு உட்கார
ஈஸ்வரனோ ஈஸ்வரியுமாக அப்படியே கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஈஸ்வரியமாக கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஈரேழு 14 புவனங்களையும் படைத்து எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவஜந்து உசுப்பிராணிகளையும் படைத்து
புவனங்களையும் படைத்து உசுப்பிராணிகளையும் படைத்து ஆமா
கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும்
கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும்
ஆண்டவனாகப்பட்ட ஆதி கரை கண்ட சிவபெருமான் படைத்து படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் அல்லவா?
படைத்து படியளக்க வேண்டும் அல்லவா?
அப்ப ஆண்டவன் பகவான் யாரை கூப்பிடுறாரு?
யார யார கூப்பிடுதாரு?
அம்மா, ஏ பார்வதி, படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளப்பதற்காக உன்னுடைய கையாலே அந்த திரையரிசியை எடுத்துக் கொண்டு வா
என்ன? ஏ பார்வதி, ஏ பார்வதி, படியளப்பதற்காக கொண்டுட்டு வா, கொண்டுட்டு வா, அந்த அரிசியை கொண்டுட்டு வா ஆமா
என்று ஆண்டவன் பகவான் பார்வதியாரிடத்திலே சொல்ல,
பார்வதியாரிடத்திலே சொல்ல
உடனே பார்வதியால் சரி என்று சம்மதித்து படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்க அப்படியே தினையரிசியை எடுக்க வாரா.
சரி என்று சம்மதித்து படியளக்க எடுக்க வருகின்றார்.
அவ எங்க வருகின்றாள்?
எங்க எங்கையா வருகின்றார்?
நேர வடக்கு கோட்டை வாசலிலே வந்து
வடக்கு கோட்டை வாசலிலே வந்து
பகவான் கேட்டார்னு தினையரிசியை எடுத்து கொண்டுட்டு வாரா.
எடுக்க வாரா, எடுக்க வாரா, எடுத்து கொண்டுட்டு வாரா.
அவ எப்படி கொண்டு வருகின்றாள்?
எப்படி எப்படி கொண்டு வருகின்றார்?
வண்ண நல்ல பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
அவ பெட்டியிலே பெட்டியிலே
அவ வாரி வாரா மலர்ந்தினையை மலர்ந்தினையை மலர்ந்தினையை
அம்மா மலர் அண்ணன் நல்ல பெட்டியிலே பெட்டியிலே
எம்மா பெட்டியிலே பெட்டியிலே
அவ வாரி வாரா மலர்ந்தினையை
ஏ அவ கோல வண்ண பெட்டியிலே
அம்மா பெட்டியிலே பெட்டியிலே
அவ கொண்டு வாரா மலர்ந்தினையை
மலர்ந்தினையை மலர்ந்தினையை
அவன் நீல வண்ண பெட்டியிலே
அங்க பெட்டியிலே பெட்டியிலே
ஐயா பெட்டியிலே பெட்டி அவன் நிப்பி வாராய் செந்தீரையை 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 எம்மா பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே
எடுத்து வாரா, எடுத்து வாரா.
அடியே. யார் கொண்டு வாரா?
யாரு கொண்டு வாரா?
பார்வதி கொண்டு வாரா.
பகவானுக்கு கொடுக்க கொண்டு வாரா.
படியளக்கிறதுக்கு பகவானுக்கு திரையரிசியை கொண்டு வாரா.
ஆமா, கொண்டு வாரா, கொண்டு வாரா.
எப்படி கொண்டு வாரா?
எப்படி அப்படியே பெட்டி பெட்டியா அள்ளி கொண்டு வாரா.
நீல வண்ண பெட்டியிலே நெப்பி வாரா மலந்தினையை, கோல வண்ண பெட்டியிலே கொண்டு வாரா செந்தினையை.
நெப்பி வாரா மலந்தினையை. என்னய்யா எதுக்கு அப்படி ஒரு சிரிப்பு?
ஆமா, அவர் நடந்து போறத பார்த்தேன், உன்னை பார்த்துக்கிட்டே ஒரு மாதிரி நடந்து போறாருன்னு பார்த்தேன்.
அப்படியா? யாரு என்னைய பாத்துக்கிட்டா?
ஆமா, நீலவர்ண பெட்டியிலே நெப்பி வாரா செந்தினையை, கருந்தினையும் செந்தினையும் கலந்து மிக கொண்டு வந்து நேர ஆண்டவன் பகவான் கையிலே கொடுத்தார்.
அது சரிதான். நெப்பி வாரா செந்தினையை கலந்து மிக கொண்டு வந்து கையிலே கொடுத்தார்.
பகவானே, நாங்க நீங்க கேட்டீங்கல்ல, படியளக்க திரையரிசி கேட்டீங்கல்ல,
பகவானே, ஆமா, இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க பிடிங்க, கொண்டு வந்துட்டேன் கொண்டு வந்துட்டேன்.
நான் கொண்டு வந்துட்டேன் என்று பார்வதியால் பகவானிடத்திலே கொடுக்க, அப்ப பார்த்தார் பகவான்.
ஆமா, பகவானிடத்திலே கொடுக்க பகவான் கையில வாங்குகின்றார்.
திரையரிசியை கையில வாங்கினாரு. இப்படியே கொண்டு போய் படியளக்க முடியுமா?
முடியாது முடியாது.
அதான் சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு பழமொழி இருக்கு.
என்னய்யா, அளந்து போடணும் அளந்து போடணும், சும்மா குப்புற கொண்டு தட்டக்கூடாது.
ஆமா, இப்போ நம்ம முப்பிடாதியம்மன் கோயில்ல அன்னதானம் நடக்கணும் ஐயா. அப்படி நடக்கும்போது ஊர் சமுத்திரம் சேர்ந்து மொத்த மொத்தமா பை பையா அரிசி வாங்கி தவசு பிள்ளைக்கு கொடுத்துருப்பாங்க.
ஆமா, நடக்கும்போது
அப்ப தவசு பிள்ளையா என்ன கேட்பாங்க?
கொடுத்திருப்பாங்க. என்ன கேட்பாங்க?
ஐயா சாமான்லாம் வாங்கி தந்துட்டீங்க, எத்தனை பேருக்கு சமைக்கணும்
வாங்கிட்டு வந்துட்டீங்க, எத்தனை சாப்பாடு சமைக்கணும் கேட்பாங்க கேட்பாங்க.
அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. ஏன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தானமா அரிசி எடுத்து பருப்பு எடுத்து சோறு பொங்கி சாம்பார் வைக்க முடியும்.
ஆமா, வச்சு கூட்டு வச்சு பொரியல் வச்சு அவியல் வச்சு எல்லாம் பந்திக்கு கொடுக்க முடியும்.
ஆகையினால் அதே மாதிரி ஆண்டவன் சிவபெருமான் பார்வதி கொண்டு வந்து கொடுத்த தினையரிசியை கையில வாங்கினாரு.
ஆமா, சிவபெருமான் கையிலே வாங்கினார்,
படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்கார். அவர் எப்படி படியளக்கின்றார்?
படியளக்கின்றார். எப்படி எப்படி படியளக்கின்றார்?
நாளை நல்லதீனை எடுத்து, நாளை நல்லதீனை எடுத்து, நாளை நல்லதீனை எடுத்து, தீனை எடுத்து, எம்மாத்தினை எடுத்து, அவர் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார்.
எடுத்து ஐயாத்தனை எடுத்து நாளிதனை எடுத்து, ஆமா சொல்லையா சொல்லு.
அவர் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார், படியளந்தார்.
நாளி நல்ல திணை எடுத்து, நாளி நல்ல திணை எடுத்து, நாளி நல்ல திணை எடுத்து, திணை எடுத்து, ஆமா திணை எடுத்து, இந்த நாடு எங்கும் படி அளந்தார் படி அளந்தார்.
எம்மாதினை எடுத்து, நாளை தினை எடுத்து, அவர் உரிய நல்லதீனை எடுத்து உலகம் எல்லாம் படியளந்தார்.
அவர் உரிய நல்ல திணை எடுத்து உலகம் எல்லாம் படி அளந்தார்.
எம்மா ஆளாக்கு தினை எடுத்து அகிலம் எல்லாம் படியளந்தார்.
அவர் ஆளாக்கு திணை எடுத்து அகிலம் எல்லாம் படி அளந்தார்.
அவர் மரக்கடல தினை எடுத்து, தினை எடுத்து, மரக்காதினை எடுத்து இந்த மாநிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார்.
ஆமா திணை எடுத்து, ஐயா திணை எடுத்து, ஆமா சொல்லையா சொல்லு.
அவர் மாநிலம் எல்லாம் படியளந்தார், படியளந்தார், படியளந்தார்.
மரக்கானல்ல திணை எடுத்து, மரக்கானல்ல திணை எடுத்து, மரக்கானல்ல திணை எடுத்து,
திணை எடுத்து திணை எடுத்து மாநிலம் படியளந்தார் படியளந்தார்.
எம்மா தினை எடுத்து மரக்காத்தினை எடுத்து.
அப்படியே
அம்மா வந்த வேலையை கரெக்டா பார்க்காங்கன்னு நினைக்கிறேன்.
பார்க்கணும்ல பார்க்கணும்ல. வாங்குற சம்பளத்துக்கு பஞ்சம் இல்லாம உழைக்கணும்.
பஞ்சம் இல்லாம உழைக்கணும்.
அப்பதான் வீட்டுல கொண்டு உண்டியல்ல போட முடியும்.
அது நீ சொல்றத பத்தியா?
இல்லாட்டா எங்க கொண்டு கொடுப்போம்?
எங்க ஆஸ்பத்திரியில தான் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஊசி போட கொண்டு கொடுக்கணும். மாத்திரை மருந்துக்கு சரியா வந்துடும்.
அதான் நீ போன பாட்டுல பண்ணலாமா?
நான் என்னையா பண்ண?
கட்டக்காரி சும்மா இருக்கான்னு அவளை தூக்கி குடத்துல உட்காராச்சும் உன் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் காய்ச்சல் வந்துட்டல.
மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா இருக்க.
ஆகையினால் யார் நினைக்க?
ஆமா, யாரு யாரையா நினைக்கா?
ஆண்டவன் பகவான் தினையரிசியை கையில வாங்கினாரு, படி அளக்காரு.
படியளக்காரு படியளக்காரு.
நாளை தினை எடுத்து நாடு எங்கும் படி அளந்தார்.
நாடு எங்கும் படியளந்தார்.
உலக்கு தினை எடுத்தார், உலகமெல்லாம் படி அளந்தார்.
இந்த உலகமெல்லாம் படியளந்தார்.
ஆளாக்கு தினை எடுத்தார், அகிலமெல்லாம் படி அளந்தார்.
இந்த அகிலமெல்லாம் படியளந்தார்.
அப்படி படி அளந்த உடனே படி அளந்து விட்டு ஆண்டவன் பகவான் பாரவல்லி கைலாசம் வாராரு.
படியளந்த உடனே கைலாசம் வருகின்றார் பார்வதியார்.
பார்த்தால் பார்வதியார். சரி, வெளியே போய் வேலை பார்த்துட்டு வர மனுஷனுக்கு அம்மை பார்வதியார் அப்படியே பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
ஆமா, பார்வதியார்
அவன் என்ன சொல்லி நடத்துகின்றாள்?
நடத்துகின்றார். என்ன என்ன சொல்லி நடத்துகின்றார்?
ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமானுக்கு பார்வதியால் பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
ஆமா, கட்டாயம் நடத்தணும், கட்டாயம் நடத்தணும். அதாவது வீட்டுல உள்ள ஆம்பளைங்க வெளியே வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுக்காரம்மா வீட்டு வாசல்ல நிக்கணும்.
என்னம்மா போயிட்டு வந்த உடனே நிக்கணும்.
வீட்டு வாசல்ல நின்னா ஆத்துக்காரர் எப்ப வாராருன்னு எதிர்பார்த்து
ஒழுங்கா நடந்து வராரா இல்ல தெக்க வடக்க மேற்க கிழக்குன்னு கால் கை தடுமாறுதா?
அப்படி தடுமாறுச்சுன்னா வெளியே ஒட்டு தரணையில போட்டுறோன்னு யாரும் வீட்டுக்குள்ள ஏத்தாதீங்க.
ஏம்மா
ஆமா, அப்புறம் அப்படி உழைக்கிறதெல்லாம் அங்க கொண்டு கொடுத்துட்டு வந்தா அப்புறம் வீட்டுக்கு என்ன வேலை?
எங்க கொண்டு கொடுத்துட்டு வராரு?
எங்க கொண்டு கொடுத்தா காலு தடுமாறும், அங்க கொண்டு கொடுப்பாரு.
அப்படியா? பச்சை கடையா?
நல்லா கரெக்டா சொல்லுதான் பத்தியா, பச்சை கடையான்.
ஊருக்காரனு கொடுத்து பழக்கம்ல.
அப்படியா?
ஆகையினால் பார்வதியால் பகவானுக்கு பாத பணிவிடைகள் நடத்துகின்றார்.
ஆமா,
அவன் எப்படி நடத்துகின்றாள்?
நடத்துகின்றார். எப்படி எப்படி நடத்துகின்றார்?
செம்பாதியிலே ஜலம் எடுத்து,
சலம் எடுத்து சலம் எடுத்து
ஜலம் எடுத்து
சலம் எடுத்து
அவ தங்க நல்ல பலகை கொண்டு
பலகை கொண்டு
பலகை கொண்டு
ஜலமெடுத்து
ஜலம் எடுத்து ஜலம் எடுத்து
தங்க நல்ல பலகை கொண்டு பலகை கொண்டு
ஏ அவ ஐங்கரமோ வளமு வந்து
வளமோ வந்து வளமோ வந்து
அவ அடி வணங்கி ரெண்டு அடித்தாள்.
தெண்டளிட்டாள் தெண்டளிட்டாள்
அவன் நாற்கரமோ வளமு வந்து
வளமோ வந்து வளமோ
அம்மா வளமோ வந்து நாதன் சிவனாரையோ அடிபணிந்தாள் அணிந்தாள் அடிபணிந்தாள்.
வளமும் வந்து ஆடிவானேந்த வளமும் வந்து வளமும் வந்து
எம்மா வளமோ வந்து வளமோ வந்து.
சிவனாரையோ அடிபணிந்தாள் அடிபணிந்தாள்.
யாரு?
யார் யாரு?
அம்மையான பார்வதியால் செம்பல ஜலமெடுத்து தங்க பலகை கொண்டு தனிப்பாதம் பூஜை செய்தார்.
பார்வதியால் தங்க பலகை கொண்டு பூஜை செய்தார்.
ஐங்கரமும் வளம் வந்து அடிவணங்கி தண்டனிட்டார்.
அடிவணங்கி தென்றளித்தார்.
நாற்கரமும் வளமும் வந்து நாதன் சிவனார வணங்கி நிற்கிறார்.
வணங்கி நிற்கின்றார்.
வணங்கி நின்று பாத பணிவிடைகளை நடத்தினார்.
ஆமா, பணிவிடைகளை நடத்தினார்.
அப்படி நடத்தி வரும்போது எத்தனை வருட காலமாக
நடத்தி வரும் பொழுது எத்தனை வருட காலமாக
ஆண்டவன் பகவானும் அம்மை உமை பார்வதியாலும் படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளப்பதும் பாரவள்ளி கைலாசத்திலிருந்து அரசாட்சி செய்வதும் இப்படியே இருந்து வரும்போது அவர் ஈராறு வருடமாக வருட அவர் இருந்த அரசு புரிந்து வாரார்.
பார்வதியாலும் படியளப்பதும் அரசாட்சி செய்வதும் இருந்து வரும் பொழுது வருடமாக வார புரிந்து வார
ஐயா 12 வருடமாக அவர் பாங்குடனே ஆண்டு வாரார்.
வருடமாக வாரார் ஆண்டு வாரா
ஆண்டவன் தான் பகவானோ அந்த அம்மை உமை பார்வதியும் அந்த ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் அவர் இருந்த அரசு புரிந்து வாரார் புரிந்து அவர் இருந்த அரசு புரிந்து வாரார் புரிந்து வாரார்.
பகவானோ பார்வதியோ ஈஸ்வரியோ ஈஸ்வரியோ வாரா அந்த ஈஸ்வரனோ ஈஸ்வரியோ ஈஸ்வரியோ
ஈஸ்வரனும் ஈஸ்வரியோ போட் ஆடே ஆடியே.
இருந்தரசு புரிந்துவாரா புரிந்துவாரா.
ஈராறு 12 வருடமாக பகவானும் பார்வதியும் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் ஆண்டவன் பகவானும் ஆதிசக்தி பார்வதியும் அரசாட்சி செய்து வரும்.
12 வருடமாக ஈஸ்வரனும் ஈஸ்வரியும்.